அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே கொள்கையை அடிப்படையாக கொண்டு, ஏகத்துவத்தை அடிப்படையாக கொண்டு செயல்படக்கூடிய நாம் எல்லா விதமான சோதனை காலகட்டங்களிலும் நம்முடைய மனதில் நாம் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டிய சில அடிப்படைகளை நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். மறந்து போனாலும் நாம் அதை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை, குறிப்பாக அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட மக்களை அல்லாஹ் பல்வேறு விதங்களில் அல்லாஹ் சோதிப்பான். அந்த சோதனை என்பது சமூக ரீதியாக இருக்கலாம், மார்க்கத்தில் நம்முடைய உறுதியான நம்பிக்கையை சோதிப்பதற்காக இருக்கலாம், அதுபோன்று நோய் நொடிகளை கொடுத்தும் அல்லாஹ் சோதிக்கலாம், பொருளாதாரத்தில் குறைவை ஏற்படுத்தியும் அல்லாஹ் நம்மை சோதிக்கலாம். அதுபோன்ற சோதனைகளில் நாம் எவ்வாறு செயல்படுகிறோம் என்பதை அல்லாஹ் பார்ப்பதற்காகத்தான் அல்லாஹ் நமக்கு சோதனையை தருகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், வலனபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத். நாம் உங்களை பயத்தை கொண்டு சோதிப்போம், பசியை கொண்டு நாம் உங்களை சோதிப்போம், செல்வங்களிலும் உயிர்களிலும் இழப்பை ஏற்படுத்தி நாம் உங்களை சோதிப்போம். அதுபோன்று இவ்வாறு பல்வேறு விதங்களில் அல்லாஹ் உங்களை சோதிப்பான். வ பஷீரிஸ் சாபிரீன், இந்த சோதனைகளில் பொறுமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு, உறுதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு நற்செய்தி கூறுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். பொறுமையாளர்கள் என்றால் யார்? அதை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு எந்த ஒரு சோதனை ஏற்பட்டாலும், அந்த சோதனை சிறு துரும்பாக கூட இருக்கலாம், அது பெரும் மலையாக கூட இருக்கலாம், எப்படிப்பட்ட ஒரு சோதனை அவர்களுக்கு ஏற்பட்டாலும் அவர்கள் கூறுவார்கள், காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் அல்லாஹ்விற்கே உரியவர்கள், அவனிடமே நாம் திரும்பிச் செல்லவிருக்கின்றோம். இதுதான் மூமின்களுடைய பொறுமையாளர்களின் கூற்றாக இருக்கும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கூறுகின்றான், உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மிர் ரப்பிஹிம் வ ரஹ்மா. இவர்கள் மீதுதான் இறைவனுடைய கருணையும் அருளும் உண்டாகும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே பல்வேறு சோதனைகளை பற்றியும் அந்த சோதனைகளில் மூமின்கள் எவ்வாறு இருப்பார்கள் என்பதை பற்றியும் அல்லாஹ் கூறுகின்றான்.